யாழ்ப்பாணம் காரைநகர் நியூ ரோடை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா ஹெரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா ராஜரத்தினம் அவர்கள் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை கந்தையா பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ஆறுமுகம் கனகேந்திரம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், செல்வமலர் அவர்களின் அன்பு கணவரும், சாந்தி Sivaharan ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கிஷோர் அஸ்வினி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சவிதா தினேஷ் பிரவீன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற செல்வராஜா சரஸ்வதி துரைராஜா ஜெயசோதி ஜெகம் ஆகியோரது அன்பு சகோதரரும், காலம் சென்ற பாக்கியலட்சுமி தர்மபாலன் மற்றும் ராஜேஸ்வரி ஜெயேந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், லோகேந்திரன் லோகேஸ்வரி மாணிக்க வாசகர் காலம் சென்ற ராஜரத்னம் கனகேஸ்வரி ஆகியோரது பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.